ஜலஜாவுடன் ரயில் பயணம் 2. 2 நாள் ஆன உடனே ராமுவோட அப்பா ஆகிய கேஷவ் அஜய் வீட்டுக்கு போறாங்க. அந்த நேரத்துல அஜய் போனை வச்சுக்கிட்டு அங்கேயே வீட்டு முன்னாடி உட்காந்துருப்பான். அப்ப கேசவோட வர்றத கவனிச்ச அஜய் இப்படின்னு சொல்றான்.
வாங்க அங்கிள், நீங்க என்ன இவ்ளோ தூரம் வந்திருக்கீங்க? அது ஒன்றும் இல்ல அஜய், நீ வைஜாக்ல இருந்து எப்போ வந்த? அப்புறம் என் பையன் எங்க இருக்கான்?
அஜய் கூட ராமு கூட சேர்ந்து வைசாக்கு போயிருக்காங்கன்னு கேஷவ் நினைக்கிறாரு. அப்ப நடந்தது எல்லாமே அஜய் கேஷவ் கிட்ட சொல்லி அஜயோட சேர்ந்து நான் போல அப்படின்னு சொல்லி சொல்றான். அத கேட்ட கேசவ் ரொம்பவே பயந்து போய் இப்படின்னு சொல்றாரு.
என்னடா அஜய் இப்படி சொல்ற? ராமு ஒருத்தனா போனானா? அவன் எனக்கு ஃபோன் கூட பண்ணலையே. நான் கூட ராமுவோட ஃபோனுக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன், அவன் பார்ட்டிக்கு போகலையா அங்கிள்?
அப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ராமு பத்தி பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல அங்க அஜயோட பாட்டி வராங்க. அஜயோட பாட்டிக்கு ராமு இறந்து போன விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிடுது. ஆனா பாட்டி அவங்க கிட்ட அது சொல்ல மாட்டாங்க. அப்ப கேஷவ் அவங்க பையனை பத்தி ஏதாவது தெரிஞ்சா கண்டிப்பா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போறாரு. அப்படி கேசவ் அங்கிருந்து கிளம்பின பிறகு அஜய் அவங்களோட பாட்டி எப்படின்னு கேக்குறான்.
பாட்டி, அங்க போன ஆபத்து, நீ அங்க போகாத அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டீங்க. ஆனா இப்போ ராமு கூட வீட்டுக்கு போகவே இல்லையாமே, உண்மையில என்னாச்சு பாட்டி?
சில கேள்விங்களுக்கு காலமே உனக்கு பதில் கொடுக்கும் அஜய். ஆனா நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்ல முடியும். நம்ம ஊருக்கு நம்ம நினைக்காத ஒரு கெஸ்ட் கண்டிப்பா வர போறாங்க பாரு. பாட்டி பேசின பேச்சு எதுவுமே அஜய்க்கு புரியாம அவன் அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். அப்ப பாட்டி அவங்க ரூமுக்குள்ள போய் கட்டில் கீழ இருக்கிற அவங்களோட பெட்டிய வெளியே எடுக்கிறாங்க. அதுல விதவிதமான பொருட்கள் இருக்கும். உண்மையா சொல்லணும்னா அஜயோட பாட்டி ரொம்ப காலமா பூத்த வைத்தியம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஊரு ஜனங்களுக்கு மட்டும் இல்ல, வீட்ல இருக்கிற ஆட்களுக்கு கூட அத பத்தி தெரியாது. அப்புறம் பாட்டி அவங்களோட பெட்டியில இருந்து ஒரு கருப்பு மணிய வெளியே எடுக்கிறாங்க. அப்ப பாட்டி அத பாத்துக்கிட்டு இப்படி சொல்றாங்க, நீ எங்க இருந்தாலும் என் முன்னாடி வா, உனக்கு பாடம் கத்து கொடுக்கற. பாட்டி அந்த மணிய கழுத்துல போட்டுக்கிறாங்க. பாட்டிக்கு இதுக்கு முன்னாடியே இந்த பேய் இங்க வந்துடும்னு சொல்லி நல்லா புரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்குதான் பாட்டி ரெடியா இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு ஆளு ரொம்ப பயமா ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு இருப்பாரு. அப்ப பேய் அவங்க பின்னாடி உக்காருது. என்ன இப்படி ஓட்டுற, வேகமா ஓட்டு.
தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க, இந்த வண்டியில இருக்கிற பணம் யாருது?
அது உனக்கு தேவையில்ல. நான் கேட்ட இடத்துக்கு என்ன கூட்டிட்டு போனா நீ உயிரோட இருப்ப.
சரி, நீங்க சொல்ற மாதிரியே பண்றேன்.
பேய் ராமுவோட டெட் பாடிய கொண்டு போய்கிட்டு இருக்கோம். அப்படி டிரைவர் கிட்ட கொஞ்ச நேரம் பேசின ஜலஜா ஜலஜா பேய் ரூபத்துல இருந்து ஒரு நார்மலான பொண்ணு ரூபத்துக்கு மாறிடுது. அதை பார்த்து டிரைவர் ஷாக் ஆகுறான். அப்புறம் ஆம்புலன்ஸ் ராமு ஊருக்கு போய் சேருது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா எல்லாருமே கேசவோட வீட்டுக்கு முன்னாடி போறாங்க. அவ்ளோ ஜனங்க போறத பார்த்து அஜய் மற்றும் அவங்க பாட்டி கூட என்ன நடந்துச்சுன்னு பார்க்க போறாங்க. ராமு இறந்து போனதை பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா கொஞ்ச தூரத்துல அங்கேயே ஜலஜா நின்னுட்டு இருக்கிறது அங்கேயே இருக்கிற அந்த பாட்டி கவனிக்கிறாங்க. ராமு இறந்து போன அந்த கஷ்டத்துல யாருமே ஜலஜாவை கண்டுக்கவே மாட்டாங்க. அப்ப ஜலஜா இதுதான் சரியான நேரம் அப்படின்னு நினைச்சு அங்கிருந்து கிளம்பி போயிடுது. அப்ப அந்த பாட்டி பின்னாடியே துரத்திட்டு போறாங்க. பாட்டி பின்னாடி வர்றத கவனிச்ச ஜலஜா பின்னாடி திரும்பி பாக்குது. என்ன பாட்டி, ஏதாவது வேணுமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. ஆனா என்னோட பையன் ராமு எப்படிடா இறந்துட்டான்? அப்பவே சொன்னந்தானே பாட்டி, ட்ராக் தாண்டி போயிட்டு இருக்கும் போது ட்ரெயின் வந்து இடிச்சு இறந்துட்டாரு. அப்படியா? என்ன மன்னிச்சிடுமா, நீ சொன்னது எனக்கு கேக்கல, வயசாயிடுச்சு இல்ல, அதனாலதான். பரவாயில்ல பாட்டி, நான் கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லி ஜலஜா அங்கிருந்து கிளம்பி போகும்பொழுது பாட்டி இன்னைக்கு ராத்திரி நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மொத ஜலஜா அங்க இருக்க ஒத்துக்க மாட்டா. ஆனா பாட்டி கேட்டதால சரி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ ஒத்துக்கிறா. அப்படி ஜலஜாவை கூட்டிக்கிட்டு பாட்டி வீட்டுக்கு போறாங்க. அப்ப பாட்டி ஜலஜாவை பார்த்து மனசுல இப்படின்னு நினைக்கிறாங்க, இந்த ராத்திரி உனக்கு தகுந்த பாடத்தை கத்து கொடுக்க போறேன். சீக்கிரம் இந்த ஊர்ல இருந்து எப்படியாவது தப்பிச்சு போகணும். இந்த பாட்டி வேற தலை தொன்னுது. இன்னொரு பக்கம் அஜய் அவங்களோட நண்பர் இறந்துட்டாரு அப்படின்னு நினைச்சு அவன் பாவம் ரொம்பவே கவலையா இருப்பான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அஜய் வீட்டுக்கு போன உடனே அங்க அவன் ஜலஜாவை பாக்குறான். அப்ப அஜய் நீங்க யாருன்னு கேக்குறான். அதுக்கு ஜலஜா ஆன்சர் குடுக்கறதுக்குள்ளவே பாட்டி அங்க வராங்க. அஜய், நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு பாப்போ.
அப்படியே பண்றேன் பாட்டி.
அஜய் அங்கிருந்து போன பிறகு ஜலஜா அப்புறம் பாட்டி வீட்டுக்கு வெளியே போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல ஜலஜாக்கு யாரோ அழற சத்தம் கேக்குது. அப்ப ஜலஜா பாட்டிக்கிட்ட பேசி கொஞ்ச நேரம் ஊரு பாத்துட்டு வர அப்படின்னு சொல்லி போறா. அப்ப ஜலஜா அந்த அழற சத்தம் கேக்குற வழியா போய் அங்க ஒரு வீட்டுக்குள்ள போறா. அங்க வீட்டுக்குள்ள ஒரு புருஷன் ஒரு மனைவிய திட்டிக்கிட்டு இருப்பாரு. அத பார்த்து ஜலஜாக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே ஜலஜா பேயாக மாறி அவங்க முன்னாடி போய் நிக்கிறா. அப்ப ரெண்டு பேரும் சடனா அந்த பேய பார்த்து ரொம்பவே பயந்து போறாங்க. அப்ப அந்த பேயி அந்த ஆளை பார்த்து இப்படின்னு சொல்லுது, எவ்வளவு தைரியம் உனக்கு, உன்ன மாதிரி ஒரு ஆண்களை உயிரோட விடக்கூடாது. அப்ப அந்த பேயி அவங்கள அடிக்க ஆரம்பிக்குது. அப்ப பக்கத்துல இருக்க அந்த மனைவி அவரை விட்டுடு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறா. ஆனா அந்த பேயி அவங்க மனைவி சொல்றது எதுவும் கேட்காம அந்த ஆளை கழுத்து புடிச்சு மேல தூக்குது.
அப்ப அவன் கண்ணுல பயத்தை பார்த்த அந்த பேயி இப்படின்னு சொல்லுது, இந்த ஒரு வாட்டி உன்னை மன்னிச்சு உயிரோட விட்டுடுறேன், மறுபடியும் பார்த்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் உன்னை சாகடிச்சிடுவேன் அப்படின்னு அந்த பேயை சொல்லிக்கிட்டு இருக்கிறத பாட்டி அந்த வீட்டுல வெளியே இருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் அன்னைக்கு இருட்டான பிறகு பாட்டி ஜலஜாக்கு சாப்பாடை கொண்டு வந்து கொடுக்கறாங்க. அவளுக்கு பசியா இல்ல, எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லி ஜலஜா சொல்லிடுறா. அப்புறம் ஏன்னா அவ பேய் இல்ல, அதனால கண்டிப்பா அவளுக்கு பசி இருக்காது. அந்த நேரத்துல பாட்டி ஜலஜா கிட்ட பேசிக்கிட்டே இப்படின்னு கேக்குறாங்க, என்னம்மா உன்னை பத்தி எனக்கு ஏதோ சொல்லல. சொல்றதுக்கு என்ன இருக்கு பாட்டி, அப்படி தனியா வாழ்க்கைய ஓட்டிட்டு இருக்கேன் அவ்வளவுதான். அப்படி பாட்டி மெதுவா ஜலஜா கிட்ட பேசிக்கிட்டே கையில இருக்க ஒரு ஆணிய கீழே போடுறாங்க. அந்த ஆணி மெதுவா ஜலஜாவோட காலுக்கிட்ட போய் நிக்குது. ஜலஜா அந்த ஆணிய கண்டுக்காம தெரியாம அது மேல காலை வச்சிடுறா. அதுக்கப்புறம் ஜலஜா கால்ல அந்த ஆணி ஏறின உடனே கொஞ்ச நேரத்துலயே அந்த வீடெல்லாம் இருட்டா மாறிடுது. அப்புறம் வீட்டு கதவை கூட மூடிடுது. அதுக்கப்புறம் பாட்டியோட கழுத்துல இருக்க அந்த மணியோட பவரால அவளும் ஒரு பேயா மாறிடுறா. என்ன, யாரு நீ, என்ன என்ன பண்ற? ஓ, நீ இதுதான் உன்னோட உண்மையான ரூபமா? என்னோட ராமுவை எதுக்காக சாகடிச்சேன்னு சொல்லு. இப்ப என்ன விடலன்னா அதுக்கப்புறம் உனக்கு கூட அதே நிலைமைதான் வரப்போகுது, ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு பேய் கத்துது. ஆனா அந்த ரூம்ல இருந்து ஒரு சின்ன சத்தம் கூட வெளியே போகாது, யாருக்குமே எதுவும் கேட்காது. அப்ப பாட்டி அந்த பாட்டில காட்டி பேய பார்த்து சிரிக்கிறாங்க. அப்புறம் பாட்டி கிட்ட இருக்க ஒரு மணியை எடுத்து அந்த பாட்டிலுக்குள்ள போடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பேயோட எல்லா பவரும் மாயமாயிடுது. அப்படி பண்ணாத, விட்டுடு, தயவு செய்து விட்டுடு. ஆனா நீ எதுக்காக இதெல்லாம் பண்ணுறன்னு சொல்லு எனக்கு. அப்புறம் அந்த பேய் அவளை பத்தி, கல்யாணத்துக்கு அப்புறம் அவ பட்ட கஷ்டத்தை பத்தி எல்லாமே சொல்றா. அது கேட்ட பாட்டி இப்படின்னு சொல்றாங்க, உன்னோட பிரச்சனை எனக்கு நல்லாவே புரியுது, நீ ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்க. ஆனா மனுஷங்களை சாகடிக்கிறது நல்லதில்ல. ஆனா நான் எல்லாரையும் சாகடிக்க மாட்டேன், பெண்களை மதிக்காதவங்கள தான் சாகடிப்பேன் அப்படி பேய் கோவமா சொல்லுது. அந்த நேரத்துல பாட்டி பேய சாந்தமாக்குறதுக்கு ட்ரை பண்ணுது. ஆனா பேயோட பேச்ச கேட்காது. அப்புறம் பண்றதுக்கு எதுவும் இல்லாம பாட்டி அந்த பாட்டில மேல தூக்கி நிறைய மந்திரங்களை அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அந்த பேய் அந்த பாட்டிலுக்குள்ள போயிடுது. அப்புறம் அந்த ரூமுக்குள்ள வெளிச்சம் வருது. அதுக்கப்புறம் அந்த பேய பந்திச்சு அந்த பாட்டில்ல பாட்டி அவங்க கிட்ட இருக்க அந்த பெட்டிக்குள்ள பத்திரமா வைக்கிறாங்க.
பேய பந்திச்ச 14 நாளுக்கு அப்புறமா எனக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி அஜய் கிட்ட சொல்லி பாட்டி எங்கேயோ தனியா கிளம்பி போறாங்க. அன்னைக்கு சாயந்தரம் சரியா அஜயோட மாமா ரொம்ப நாளைக்கு அப்புறமா அவங்க வீட்டுக்கு வராங்க. அப்போ பயணம் செஞ்சு வந்த அவங்க மாமாவை ரெஸ்ட் எடுத்துக்க சொல்லி அஜய் அவங்களுக்கு பாட்டியோட ரூமை காட்டுறாங்க. அப்படி அந்த ஆளு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ரூமுக்குள்ள போறான். அந்த நேரத்துல அவங்க மனைவி அவங்களுக்கு கால் பண்றாங்க. அப்ப அவங்க மாமா டென்ஷன் ஆகி காலை கட் பண்ணி அவங்க,
ச்சே, என்ன வாழ்க்கடா அது! இந்த ராட்சசி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னா அதுக்கு கூட விட மாட்டேங்கிறா.
அப்படி அவன் பொண்டாட்டி பத்தி கெட்டதா பேசி டென்ஷன் ஆகி சரி தூங்கலாம் அப்படின்னு சொல்லி தூங்க போறான். கொஞ்ச நேரத்திலேயே அவனுக்கு தூக்கத்துல ஏதோ ட்ரெயின் சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. அப்ப தூங்கிக்கிட்டு இருக்க அந்த ஆளு சடனா பயப்பட்டு ஏஞ்சுக்கிறான்.
என்னடா இது, ட்ரெயின் சவுண்டெல்லாம் கேக்குது?
அப்படி அவன் ஏஞ்ச உடனே அவனுக்கு கேக்குற ட்ரெயின் சத்தம் நின்னு போகுது
இதெல்லாம் ஏன் பிரம்மையோ என்னவோ?
அப்படின்னு நினைச்சு மறுபடியும் தூக்கத்துக்கு போயிடுறான். அப்புறம் மறுபடியும் நடு ராத்திரியில அவனுக்கு அந்த ட்ரெயின் சத்தம் மறுபடியும் கேக்குது. For more horror stories, please subscribe our channel.